அன்புள்ள சகோதரர்கள், இறுதியான இரண்டு மூன்று அறிவிப்புகள். அதாவது இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை நோக்கி எதிரி சமுதாயங்கள் அத்துமீறி அடர்ந்தேறி வருதல், அத்துமீறி அடர்ந்தேறி வருதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ததா அலைக்குமுல் உமம் கமா ததா அலா கஸ்அதிஹா. சாப்பாட்டு தட்டை நோக்கி எப்படி எதிரிகள் எப்படி சாப்பிடுறவங்க வருவாங்களோ அது மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்தை நோக்கி வேகமாக என்ன செய்வார்கள், எதிரிகள் வருவார்கள். காலு அவமின் கில்லத்தின் நஹ்னு யௌம இதின் யா ரசூலுல்லாஹ், அன்றைய தினம் நாங்கள் கொஞ்சம் பேராக இருப்போமா, நம்ம கொஞ்சம் பேராக இருப்போமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன பல் அன்தும் கசீர், நீங்க பெரிய ஆட்களாக, மிச்சம் உள்ளவர்களாக, அதிகம் உள்ளவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். வலாக்கின்னக்கும் ஹுசாஉன் கஹுசாஇஸ் ஸைல், வெள்ளத்திலே அடிபட்டு செல்கின்ற சருகுகள் போன்று இருப்பீர்கள், வெள்ளத்தில் அடிபட்டு செல்கின்ற சருகுகள் போன்று இருப்பீர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, வல யன்சி அன்னல்லாஹு மின் குலூபி அதுவிக்குமுல் மஹாபத வல யக்திஃபன்னல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன். உங்கள் எதிரிகளுடைய உள்ளங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை பற்றிய மஹாபத், ஹைபத், அச்சத்தை ஏற்படுத்தி விடுவான். முஸ்லிம் என்கின்ற மரியாதை எடுத்துருவான். உங்களுடைய உள்ளங்களில் வஹன் என்பதை போடுவான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, காலு வமல் வஹன் யா ரசூலுல்லாஹ், வஹன் என்றால் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே விளக்கம். இதுக்கு நம்ம இஸ்லாமிய சமுதாயத்துடைய வீழ்ச்சி என்று தலைப்பு தந்தா மூணு அவருக்கு பேசுவோம். வணங்கிட்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலக மோகம், மரணம் பற்றிய வெறுப்பு. எங்கெல்லாம் மரணம் பற்றிய வெறுப்பு வருதோ அங்கெல்லாம் உலக மோகம் இருக்கும். எங்கெல்லாம் உலக மோகம் இருக்குமோ அங்கெல்லாம் மரணம் பற்றிய வெறுப்பு இருக்கும். இது வரும். இன்றைக்கு நீங்க எதை எடுத்தாலும் சரி, இந்த சிந்தனை ஓட்டம் எல்லா இடத்திலையும் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உலக மோகம் மார்க்க பிரச்சாரத்திலும் தஅவா களத்திலும், அதாவது மக்களுக்கு இஹ்லாஸை போதிக்க வேண்டிய மக்களுக்கு மத்தியிலும் உலக மோகம். அப்ப வெளியே உள்ளவர்கள் எப்படி இங்க வந்து சேர்க்கிறது? கொஞ்சம் பேர் இதை பார்த்தே வராமிக்கிறான், இந்த சண்டையே வானாண்டு, பிழையான வாதம். ஆனா நாங்க எப்படி செய்யறோம்? அப்படியாகி ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகளோடு நிச்சயமாக நம்ம அந்த காலத்திலே வாழ்கிறோம் என்பதில் சந்தேகம் கிடையாது. அவ்வளவு அநியாயங்கள், அட்டூழியங்கள், அட்டகாசங்கள் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. வாய் திறப்பதற்கு என்னது ஆள் இல்லாத நிலைமையில, அப்படி வாய் திறந்தாலும் அதுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்தை திறக்கிற மாதிரி இந்த மாதிரியான சூழ்நிலையை நாம் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, தகூமு ஸா, நபி அவர்கள் சொல்ல நான் கேட்டேன், தகூமு ஸா, மறுமை நாள் ஏற்படும், வர்ரூமு அக்ஸருன் நாஸ், கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற காலத்தில். வர்ரூமு அக்ஸருன் நாஸ், ரூம் என்றது ரசூலாங்க கிறிஸ்தவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பாவனை. வர்ரூம் அக்ஸருன் நாஸ், அவர்கள் தான் அதிகமான மக்களாக அவர்கள் இருப்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்பதான் மறுமை நாள் ஏற்படும். உடனே அதாவது அம்ர் ரலியல்லாஹு ஃபகாலஹு அம்ர், அதாவது அம்ரு சொல்றாரு, அப்சிர் மா தகூல் கால முஸ்தௌரிதல் குர்ஷிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல சொல்றாங்க, மா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், முஸ்தௌரிதல் குர்ஷி அம்ர் இப்னு ஆஸ் வழியாக அறிவிக்கிறார், நான் ரசூலுல்லாஹ் சொன்னேன். ஃபகால லஹு, அதாவது முஸ்தௌரித் என்பவர் அவர் அம்ர் இப்னு ஆஸை பார்த்து சொல்கிறார்கள், யோசிச்சு பேசுங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, கால அகூலு மா சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலிருந்து கேட்டதை பேசுறேன், நான் இதெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நீங்க யோசிக்கிறீங்க, கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிறனால எப்படி மறுமை நாள் ஏற்படும் தானே கேளுங்க. லஇன் குல்த தாலிக், நீங்க அதை சொல்றீங்கடா, இன்ன ஃபீஹிம் ஹிசாலன் அர்பஅன், அவர்களிடத்தில் நாலு பண்புகள் இருக்கின்றன ரோமர்கள் கிறிஸ்தவர்களிடத்தில். இன்னஹும் லஅஹ்லமுன் நாஸ இந்த ஃபித்னா, பிரச்சனை சோதனை குழப்பம் என்ற காலத்தில் அவர்கள்தான் கருணையுள்ளவர்களாக இருப்பார்கள், அவர்கள்தான் கருணையுள்ளவர்களாக இருப்பார்கள். எங்க சோதனை வந்தாலும் என்ன என்ன பின்னணி நோக்கமோ, ஆனா அவன் என்றாகுவான். எந்த பிரச்சனை எந்த சமுதாயத்துக்கு பிரச்சனை வரட்டும், அதை பார்த்தா நம்மளும் செய்ய ஆரம்பிச்சோம் சரியா. எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் அதுல என்ட்ராகி அவனுக்கு அவன் அனுமதிக்கும் தனியா. இல்ல அஹ்லமுன்னாசி இந்த ஃபித்னா, சோதனைகள் அவன் தான் மைக் பிடிச்சி பேசுறவன் என்ன செய்வான் இருப்பான், பின்னணியில் ஆயிரம் நோக்கம் இருக்கலாம், அவன் செய்வான். வ அஸ்ரஅஹும் இஃபாகத்தன் பஅத முஸீபா, ஒரு சோதனை அந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்டுட்டா விழித்தெழுவதில் அவர்கள் முதலான நபர்களாக இருப்பார்கள் அவர்கள். இரண்டு. மூன்றாவது வ அவ்ஷகுஹும் கர்ரத்தன் பஅத ஃபர்ரா, ஒரு இடத்துல இருந்து வெறுண்டு ஓடிட்டாங்கடா, தோல்வியில யுத்தத்துல ஓடிட்டாங்கடா, மறுபடி திருப்பி தங்களை தயாரித்துக் கொண்டு மறுபடி சந்திப்பதில் அவர்கள் என்ன செய்வார்கள், வேகமானவர்களாக இருப்பார்கள். வ கைருஹும் லிமிஸ்கீனின் வ யதீமின் வ தஈஃப், அனாதைகள் ஏழைகள் பலகீனமார்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக என்ன செய்வார்கள் அவர்கள் இருப்பார்கள். வ ஹாமிசத்துன் ஹஸனத்துன் ஜமீலா, ஐந்தாவது ஒரு பண்பும் அவர்களிடத்திலே உண்டு. வ அம்னஉஹும் மின் துல்மில் முலூக், மன்னர்களுடைய அநியாயங்களை தட்டி கேட்கக்கூடியவர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள் இருப்பார்கள். யார் சொன்னது? அம்ர் இப்னுல் ஆஸ். அம்ர் இப்னுல் ஆஸ் யாரு? ஆட்சி நிர்வாகம் பற்றிய நல்ல அறிவுள்ளவர், நல்ல அறிவுள்ளவர். இது ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை அல்ல, அம்ர் இப்னுல் ஆஸ் சொல்லக்கூடிய ஐந்து பண்புகள். இப்படி அவர்கள் இந்த குணமுடையவர்களாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் இதை சொல்லல, அம்ர் இப்னுல் ஆஸுடைய வார்த்தை. ஆனா எதுக்கு சொல்றாங்க? கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற காலத்தில் மறுமை நாள் ஏற்படும் என்ற வார்த்தைக்காக இது விளக்கமா என்ன செய்றாங்க, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் இறுதியான விஷயம். இன்னும் சில முன்னறிவிப்புகள் சிரியாவை பற்றி, ஈராக்கை பற்றி, எகிப்தை பற்றி, இப்படி நாடுகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில முன்னறிவிப்புகளை நான் இதை தவிர்த்திருக்கிறேன். காரணம், அவைகளை சொல்ற நேரத்தில் என்ன கொஞ்சம் மேலதிகமான விளக்கங்களோடு தான் என்ன செய்யணும், அவைகள் சொல்ல வேண்டும். யுத்தங்கள், நாடுகள், எதிர்காலத்துல வந்து மன்னர்கள் மார்களுக்கு இடையில நடக்கக்கூடிய சில அம்சங்கள் என்ற சில பிரச்சனைகளை நான் தவிர்த்திருக்கிறேன். இன்னும் அதெல்லாம் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய விஷயங்கள். இன்னும் சில விஷயங்களை தவிர்த்திருக்கிறேன். ஹதீஸுடைய தரங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் பார்த்துட்டு தான் அது என்னது சொல்ல வேண்டிய இருதரப்பு விமர்சனங்களும் அதில் இருப்பதனாலும் அவைகளை நான் என்ன செய்திருக்கிறேன், தவிர்த்திருக்கிறேன். இது அல்லாமல் மற்றபடி நாம் நிறைய இந்த இடத்துல என்னது, நான் ஒரு கணக்குல வச்சுக்கல, நிறைய முன்னறிவிப்புகளை ஐம்பதுக்கு மேற்பட்ட முன்னறிவிப்புகளை இந்த இடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முன்னறிவிப்புகள் மூலம் இந்த முன்னறிவிப்புகளை நாங்கள் கேட்டோம் படித்தோம் என்கின்ற அதே சிந்தனையோடு மறுமை நாள் சம்பந்தமாக இவ்வளவு முன்னறிவிப்புகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஈமான் உள்ளவனுக்கு அது படிப்பினையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நான் இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கிவிடக் கூடாது. ஏண்டா நம்ம சூழல் மறந்து போயிடும். ரசூலுல்லாஹ் இவ்வளவு எச்சரிக்கைகள் செஞ்சிருந்தான்னு வைங்களேன், இது அதுதான் என்று நாங்கள் நினைக்கக்கூடிய அமைப்புல அது இருக்கும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபித்னா வரும், அந்த நேரத்துல ஒரு முஸ்லீம் சொல்லுவான், இதுலதான் நான் அழிவேன், இதுலதான் நான் அழிஞ்சு போவேன். ஆனா அதுல இருக்காது. இன்னும் ஃபித்னா வரும், இதுலதான் நான் அழிஞ்சு போவேன்னு நினைப்பான், அது இருக்காது. இது ஒரு மூமினுடைய இயல்பாக என்ன செய்யும், இருக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, கொஞ்சம் இதயம் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால், உணர்வுகள் கொஞ்சம் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்திகள் நமக்கு என்ன செய்யணும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன் நரகவாதிகள் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன? லவ் குன்னா நஸ்மா அவ் நஅகில். நாங்கள் கேட்கக்கூடியவர்களாகவோ விளங்கக்கூடியவர்களாக இருந்தால் மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸாஹிர், நரகவாதிகளாக நாங்கள் ஆகி இருக்க மாட்டோம். என்ன விஷயம் சொல்ல போறாங்க? அமல் இரண்டாவது. முதல்ல என்ன? லவ் குன்னா நஸ்மா, கேட்கக்கூடியவர்களாக இருந்தால், அவ் நஅகில், கொஞ்சம் விளங்கக்கூடியவர்களாக இருந்தால் நம்ம மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸாஹிர், நரகவாதிகளாக இருந்திருக்க மாட்டோம். எனவே நன்மைக்கான அமலுக்கான பாதுகாத்துக் கொள்வதற்கான முதல் வழியே என்ன? காது கொடுக்கிற. வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும், அவர்கள கைரை அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை கேட்க செய்திருப்பான். அல்லாஹ் தஆலா கேட்க செய்திருப்பான். அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபியூன அஹ்ஸன, நல்லதை கேட்டு அதில் சிறந்ததை பின்பற்றக்கூடியவர்கள், வார்த்தையை கேட்டு அதில் சிறந்ததை பின்பற்றக்கூடியவர்கள். எனவே முதலாவது அன்புள்ள சகோதரர்களே, கேட்டல் தான் எங்களை உயிராக்கும், உணர்வோடு வைக்கும். இந்த செய்திகள் மூலம் நாம் உயிரோட்டமாகவும் உணர்வோடும் இறைவனோடு அன்றாட தொடர்போடும் இருப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட எனக்கும் செவிமடுத்த உங்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாய்ப்பை தந்தருள் பாலிப்பானாக.